ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று Kerala lottery guessing கொடுத்துருந்தோம். Kerala lottery guessing பார்த்தீங்கன்னா single board guessing கொடுத்துருந்தோம். ஏபிஎஸ்சி பிசி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஏபிசி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் நண்பா. நேற்று சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கனெக்ட் தான் நண்பா ஆனது. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 2 5 வச்சுருந்தோம். 2 0க்கு பதிலாக 2 5 வச்சுருந்தோம். அப்படி பவரில் வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கனெக்ட் ஆனது. 2 3 5 வச்சுருந்தோம். 2 3 2 3 1 வச்சுருந்தோம் நண்பா. நல்லா சூப்பரான நேற்று ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நேற்று நம்ம வீடியோவில் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ 27/3/2025க்கான ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று கேரளா லாட்டரி எடுத்தவங்க கேரளா லாட்டரிக்கு நம்ம சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கேரளா லாட்டரி கொடுக்காம டியர் லாட்ரி கொடுக்கலான்ட்டு சொன்னாங்க நண்பா. எல்லாம் சேர்ந்து நம்ம இன்றைக்கி டியர் லாட்ரி கொடுத்துருக்கோம். டியர் லாட்ரிக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் நம்ம கொடுக்க போகிறோம் நண்பா. டியர் லாட்ரிக்கு 27/3/2025 ஒரு மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 1. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிங்கிள் போர்டு இருக்குது நண்பா. சிங்கிள் போர்டு நண்பர்கள் வாங்குகிற நண்பர்களுக்கு சிங்கிள் போர்டு இருக்குது. ஏபிஎஸ்சி பிசி வாங்குற நண்பர்களுக்கு ஏபிஎஸ்சி பிசி இருக்குது. ஏபிசி வாங்குற நண்பர்களுக்கு இருக்குது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு இருக்குது. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5 1. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 7 5 1 5 1 0 3 5 3 6 6 0. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 3 5 1 0 3 6 7 1 5 0 5 6 2 6 1 1 8 5. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. இதில் பாருங்கள், போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 0 5, B board 6 7, C board 1 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. இன்றைக்கான கெஸ்ஸிங் வந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணிப்புலையும் மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இது பழைய மெத்தட்லேருந்து நம்ம விளாண்டுட்டு இருக்கோம் நண்பா. இனிமேல் தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பழைய மெத்தட்லேருந்து நம்ம விளாண்டுக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பழைய வீடியோவில் எல்லாத்துலேயும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு single board guessing, ABS BC guessing, ABC guessing உங்களுக்கு வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஷோவுக்கு என்ன கெஸ்ஸிங் வேணுமோ அதுக்கான இது நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் அனுப்புவோம் நண்பா. கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். நேற்றுலாம் நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெற்றி, எல்லா 4 ஷோவுமே நேற்று சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம் நண்பா. இது வந்து நம்மளுக்கு ஏதோ வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் கூட மிஸ் ஆகலாம்னு வச்சுக்கோங்க. பாக்கி வாரம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு மிஸ் ஆகாது நண்பா. நம்ம இப்போ விட்ற அமௌண்ட்டை அடுத்த ஷோவுக்கோ இல்லை அடுத்த நாளே கம்பல்சரி எடுத்துடலாம். உங்களுக்கு எப்படின்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்துடும் நண்பா. நம்ம கொடுக்குறதுல ஒரு நாள் உட்காரலனாலும் இன்னொரு நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே உட்காந்துரும். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 2 ஷோ ப்ளே பண்ணிட்டோமா, 2 ஷோவும் மிஸ் பண்ணிட்டோமா, அதை அன்றைக்கி விட்டுட்டு மற்ற நாள் அந்த 2 ஷோ அதே 2 ஷோ நம்ம மறுபடியும் ப்ளே பண்ணோம்னா சூப்பரான வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம அதுக்கான முயற்சியில் தான் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு கெஸ்ஸிங் என்னோடய முறையில் உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் இந்த 6380911052 நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி வந்துடும் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.